வணக்கம். அஹ் இன்றைய தினம் எங்கள் LICET இன்ஜினியரிங் காலேஜில் இருந்து லெவன்த் புக் ஃபேர் கொண்டாடுறோம். பத்து வருடங்களாக இதை நடத்தி வருகின்றோம். இந்த வருடம் வித்தியாசமாக மைனாரிட்டி மினிஸ்டர் அவர்கள் வந்து இந்த விழாவை திறந்து வைத்தார்கள். மாணவர்கள் எல்லாம் வெளிநாடு செல்கின்ற மாணவர்கள், முக்கியமாக பிஜி, எம்எஸ் படிக்க விரும்புகிறவர்கள், ஆர் இல்லை ஹையர் ஸ்டடீஸ்க்கு போகிறவங்க, ஜெர்மனிக்கு, பிரான்ஸுக்கு, அமெரிக்காவுக்கு போகிறவர்களுக்கு வேண்டிய எல்லா புத்தகங்களும் இங்கு கொடுக்கப்படுகின்றது. அதை வாங்கி தங்களை தயார் செய்கின்றார்கள். சிலர் ஐஏஎஸ், ஐபிஎஸ் படிப்பவர்களுக்கு வேண்டிய எல்லா புத்தகங்களும் இருக்கின்றது. ஆகவே இது வந்து அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வை கொடுக்கின்றது. ஒவ்வொரு நாளும் புத்தகம் வாசிக்கணும், ஏதாவது ஒரு நான் அறிவை வளர்த்து கொள்வதற்காக. எங்களுடைய இன்ஜினியரிங் காலேஜுக்கு ஸ்பெஷலாக, இல்லைன்னா எங்கள் மாணவர்கள்லாம் நம்ம தேவையின்றி ஃபோன்லேயே நிறைய நேரத்தை கழிக்கிறார்கள். அந்த ஃபோனில் நேரத்தை கழிப்பதற்கு பதிலாக புத்தகத்தை வாசிப்பதற்குரிய அந்த ஒரு நல்ல பழக்க வழக்கங்களை மாணவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்காகத்தான் முக்கியமாக இந்த புக் ஃபேரை நாங்கள் ஆரம்பித்து வைத்திருக்கிறோம். நன்றாக சென்று கொண்டிருக்கின்றது. எங்களுடைய லைப்ரரியன் தான் குணசேகரன் அவர் தான் இதை வருட வருடம் அரேஞ்ச் பண்ணுகிறார். இந்த வருடமும் சிறப்பாக இதை நாங்கள் திறந்து வைத்திருக்கின்றோம். எண்ணற்ற மாணவர்கள், ஆயிரக்கணக்கான மாணவர்கள் இதை பார்வையிடுகிறார்கள். ஆகவே அஹ், இதற்கு எல்லா மாணவர்களும் வர வேண்டும் என்று நாங்கள் கூறி அஹ், வரவேற்கிறோம். வாங்குகின்ற எல்லா புத்தகங்களுக்கும் இருபது பர்சன்ட் நாங்கள் வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்கின்றோம். Special discount is being offered for எல்லா ஃபார் ஆல் the students. அந்த அதனால அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய கெயின் இருக்குது. புத்தகம் அங்கே வெளியில் போய் வாங்குறதை விட அதே புத்தகம் இங்கே வந்து இருபது பர்சன்ட் வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி நாங்கள் கொடுக்குறோம். அதுதான் ஒரு பெரிய ஒரு அட்வான்டேஜ்.